இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை இயேசுவின் பயணத்தில் பங்கேற்போம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி ரெண்டு, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் நூல் பிரிவு இருபத்தி மூன்று ஐம்பத்தி ஆறு வரை. அன்பார்ந்தவர்களே, புனித வாரத்தின் தொடக்க நாள் குருத்து ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இதை ஆண்டோடைய திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு என்று அழைக்கிறோம். இயேசு இவ்வுலகில் முப்பது ஆண்டுகள் மறைமுக வாழ்க்கை வாழ்கின்றார். மூன்று ஆண்டுகள் நேரடியாக ஈடுபடுகின்றார். அவரது வாழ்வில் ஏற்பட்ட பயணங்கள் பல. அவற்றில் ஒரு சில மிகவும் குறிப்பிடத்தகுந்தவை. பிறப்பின் போது எகிப்தை நோக்கிய பயணம், பனிக்கால தொடக்கத்தில் பாலைவன பயணம், தொடர்ந்து கலிலேயா பயணம். அங்கு ஏராளமான அற்புதங்கள், அதிசயங்கள், வல்லச்செயல்கள் செய்தார். பல அவர் மேல் நம்பிக்கை கொண்டன, அவரை பின்தொடர்ந்தன. அதைத் தொடர்ந்து எருசலேம் பயணம் மேற்கொள்கின்றார். இறுதியில் கல்வாரி பயணத்தில் நிறைவு கொள்கின்றார். இந்த எருசலேம் பயணம் வித்தியாசமானது. இயேசு இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றவே எருசலேம் பயணம் செல்கின்றார். இந்த பயணம் மீட்பின் முதல் படி. இந்த பயணத்தில் பட்டங்களையும் பதி பதவிகளையும் எதிர்பார்க்கவில்லை. இயேசு பொது நலனுக்காக தம்மையே முழுமையாக கையளிக்கின்றார். இந்த பயணத்தில் எளிமை, தாழ்ச்சி, அமைதி போன்ற பண்புகள் இருந்தன. இந்த பயணத்தில் லட்சிய தாகம் வாழ்வில் அனைத்து போராட்டங்களையும் சோதனைகளையும் எதிர்பார்ப்புகளையும் விமர்சனங்களையும் துணிவுடன் எதிர்கொள்ள செய்தது. லட்சியத்திற்காக இயேசு அனைத்தையும் தியாகம் செய்தார். இந்த லட்சியத்தில் அன்பு, நீதி, ஒடுக்கப்பட்டோரின் உரிமை வாழ்வு, பிற அன்பு பணி, விடுதலை பணி இடம்பெற்றது. இந்த உலகில் நாம் நற்செயல்கள் புரிவதற்கென்றே படைக்கப்பட்டுள்ளோம் என புனித பவுல் கூறுகிறார். இறைவாக்கு எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் இவ்வாறு வாசிக்கின்றோம். அடிப்போருக்கு முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு தாடையும் கொடுத்தார். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் அவர் தனது முகத்தை மறைக்கவில்லை.
துன்புறும் ஊழியனாக இயேசுவை குறித்து இறைவாக்கின எசாயா முன் அறிவிக்கின்றார். நற்செய்தி வாசகத்தில் இயேசுவின் தலைமைத்துவம் வித்தியாசமானதாக நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. தனக்காக, தன் புகழுக்காக அல்ல, தன்னை இந்த மக்களுக்காக, குறிப்பாக ஏழை எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக எளிய மனநிலையில் இவற்றை ஏற்றுக்கொள்கின்றார். நற்செய்தியில் இயேசு எருசலேம் நகரில் வெற்றி வீரராய் பவனி வருகின்றார். அவரை சூழ்ந்திருக்கின்ற மக்கள் ஒலிவ கிளைகள் பிடித்து ஓசன்னா கீதம் பாடி வரவேற்கின்றார்கள். இயேசுவின் வருகை குறித்து இறைவாக்காக சொல்லும் இறைவாக்கின செக்கரியா இவ்வாறு சொல்வார்: மகளே சியோன், மகிழ்ந்து கலிகூறு. மகளே எருசலேம், ஆர்ப்பரி. இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். அவர் நீதியுள்ளவர், வெற்றிவேந்தர், எளிமையுள்ளவர், கழுதையின் மேல், கழுதை குட்டியாகிய மரியின் மேல் ஏறி வருகிறார். இறைவாக்கின செக்கரியாவின் இவ்வார்த்தைகள் பல நூறு ஆண்டுகள் முன்பாக சொல்லப்பட்டாலும் இயேசுவில் அப்படியே நிறைவேறுகின்றன. இயேசு இவ்வுலகில் அதிகாரம் செலுத்த வரவில்லை, அன்பையும் அமைதியும் விதைக்க வந்தார் என்பதை தான் இது சுட்டி காட்டுகின்றது. ஏனென்றால் கழுதை அமைதியை குறிக்கும் அடையாளமாக இருக்கின்றது. இயேசுவின் இறையாட்சி பயணத்தில் மூன்று வகையான அனுபவங்கள் கிடைக்கின்றன. உடல் சார்ந்த வேதனைகள் ஒன்று, காயப்படுத்துகின்றன, கசேடை அடிக்கின்றன, பல்வேறு விதத்தில் அவரை கஷ்டப்படுத்துகின்றார்கள். இரண்டாவது, உள்ளம் சார்ந்த வேதனைகள். தன்னிடமிருந்து நன்மைகள் பெற்றவர்கள் துன்ப நேரத்தில் ஒதுங்கி விடுகிறார்கள், எதிராக மாறிவிடுகின்றார்கள். சீடர்கள் கூட தன்னை விட்டு அகன்று விடுகின்றார்கள். மூன்றாவது, ஆன்மீகம் சார்ந்த வேதனைகள். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இறைவனிடம் தனது உள்ள குமுறல்களை வெளிப்படுத்துகின்ற அளவிற்கு இயேசு துன்பத்தை சந்திக்கின்றார். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் இறைமகனிடம் எல்லா அதிகாரமும் வல்லமையும் இருந்தாலும் அன்பு அமைதி கருதி கடவுள் வடிவில் விளங்கிய இயேசு தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் கோலம் பூண்டு சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். இயேசுவின் பயணத்தில் பங்கேற்க நாம் செய்ய வேண்டியது என்ன? நமது வாழ்விலே இயேசுவை போன்று இறையாட்சிக்காக, இறையாட்சி பணிக்காக லட்சியம் தெளிவாக இருக்க வேண்டும்.
இறையாட்சி பணிக்காக துன்ப அனுபவத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறையாட்சி பணியினை எளிமை, தாழ்ச்சி, கீழ்ப்படிதல் போன்ற பண்புகளில் பிரதிபலிக்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் இறையாட்சி பயணத்தில் நான் ஆர்வமாக பங்கேற்கின்றேனா? இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? தாழ்ச்சியான உள்ளத்தோடு இறையாட்சி பணியை செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் இறையாட்சி பயணத்தில் ஆர்வமாக பங்கேற்கவும், இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மனமகிழ்வோடு ஏற்கவும், தாழ்ச்சியான உள்ளத்தோடு இறையாட்சி பணியை செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.